நம்ம அறந்தாங்கிலிருந்து பட்டுக்கோட்டை போகக்கூடிய ரூட்ல வந்து பார்த்தீங்கன்னா கீரமங்கலம்ட்டு ஒரு ஊருங்க. அந்த ஊரினுடைய பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தான் இப்போ நான் போயிட்டு இருக்கேன். கம்ப்ளீட்டாக பார்க்குறீங்க, ஒரு வில்லேஜ் பேஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஏரியா. பாருங்களேன், ஒரு எஸ்இடிசி பஸ் வந்து நிற்கிதுங்க. எனக்கு தெரிஞ்சு கீரமங்கலத்துலேருந்து சென்னை போகக்கூடிய வண்டின்னு நினைக்கிறேன். பாருங்க நின்றுட்டு இருக்கு. ஸோ கீரமங்கலத்துலேருந்து நிறைய ஊர்களுக்கு வந்து பஸ் இருக்குது. முக்கியமாக அறந்தாங்கியும் பட்டுக்கோட்டையும் கனெக்ட் பண்ணக்கூடிய பஸ்ஸஸ் நிறையா இருக்குது. அதே மாதிரி இங்கேருந்து லோக்கலில் போகக்கூடிய மினி பஸ்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி கவர்மெண்ட் பஸ்ஸு, டவுன் பஸ்ஸு, ஏகப்பட்ட கிராமங்களை இணைக்கக்கூடிய பஸ்ஸஸ்லாம் இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குங்க இந்த ஊர். இந்த கடத்தரவே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய கடத்தரவாக இருக்குது. பெட்டாக பார்க்குறீங்க. கீரமங்கலம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பரிச்சயமான ஊர்? கீரமங்கலத்துலேருந்து நீங்கள் வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கீரமங்கலத்தை எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணிட்டு okay. Bye, take care, love you all. Karthick Tamilan.